ஜனவரி 7, 2026 மேஷ ராசிக்கு அச்சம்னு போட்டிருக்கு. உண்மையை சொல்றதுக்கு என்னைக்குமே பயப்படாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதாங்க தைரியம். நம்ம விஷயத்துக்கு வருவோம். சர்க்கரை நோயினால் ஏற்படும் எரிச்சல் குணமாக மாவிலங்காய் இலையை அரைத்து பற்று போடலாம். இது உண்மையா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம். மாவிலங்கு கிரிட்டிவியா மேக்னா, மாவிலங்கு குமாரகம் வரணி இதனுடைய வேறு பெயர்கள். மாவிலங்கு பட்டையினால் வாதமோடு சன்னிகளும் பாவுகின்ற கல்லடைப்பும் பாருமே அப்படின்னு அகத்தியர் சொல்லியிருக்காரு. இது கல்லடைப்புக்கு ஒரு சிறந்த மருந்துங்க, அதாவது ரீனல் ஸ்டோன்ஸுக்கு. இதன் இலையை அரைச்சி கண்டிப்பா வீக்கத்துக்கு போட்டா வீக்கம் கரையும். ஆனா சில நேரங்கள்ல இந்த பச்சை இலையை அரைச்சி போடும் பொழுது கொப்பளங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இதன் இலையை அரைச்சி உள்ளங்காலில் பத்து போட்டா வீக்கம் எரிச்சல் குறையும். ஆனா அது diabetesனால வரக்கூடிய எரிச்சலுக்கா அப்படிங்கிறத அவங்க எந்த இடத்துலையும் சொல்லலைங்க. அதனால நீ இந்த மாதிரி போடுறவங்க கொஞ்சமா போட்டு ஒரு இடத்துல நீங்க அப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொப்பளம் வருதா இல்லையான்றதை செக் பண்ணிக்கோங்க. இதனுடைய பட்டையை குடிநீர் செஞ்சு குடிக்கும் பொழுது ரீனல் ஸ்டோன்ஸ்க்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேச்சுரலா கிடைக்கக்கூடிய ஹெர்பு தானே அப்படின்னு அசால்ட்டா இருக்காதீங்க. நேற்று பிக் பாஸ்ல பச்சை மிளகாய் சாப்பிட்டுட்டு எல்லாரும் எவ்வளோ துடிச்சாங்க பார்த்தீங்களா? அதுக்கு காரம் வேற ஏதாவது கெமிக்கல் இருக்க முடியுமா? இயற்கையான கிடைக்கக்கூடிய இந்த மூலிகைகள்ல நம்ம சரியா பயன்படுத்தணுங்க. அதனால மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்க இதை செய்யுங்க. இதை அரைச்சு போடும் பொழுது கொப்பளங்கள் வந்தா கவனமா இருக்கணும். கண்டிப்பா மருத்துவருடைய அறிவுரை முக்கியங்க. நாளை தேதிக்கு இருக்கக்கூடிய மருத்துவ குறிப்பு உண்மையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஒரு சித்த மருத்துவரா விளக்கம் கொடுக்க நான் தயாரா இருக்கேன். தொடர்ந்து நம்முடைய பதிவுகளை பாருங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.